கடந்த ரெண்டு நாளா நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. அது ஏன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு வாரம் முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல சின்னத்துக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அது இறுதியான உடனே வந்துடும், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள வந்துடும், வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு வேட்பாளர்கள் எல்லா இடத்துலையும் வேலையை தொடங்கிடுவோம் நாங்க அப்படின்னு சொல்லி தனித்து நிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லும் போது இந்த செய்தியை சொன்னார். சொன்ன உடனே அண்ணனே சொல்லிட்டாரு, அப்ப நடந்துகிட்டு இருக்கு, கடைசி கட்டத்துல இருக்கு, நான் ஒரு வாரத்துக்குள்ள வந்துரும் சொன்னாரு, ஒரு வாரம் இப்ப ஆயிடுச்சு, அப்பனா வந்துருச்சு, இதுதான் சின்னம் அதுதான் சின்னம்னு எல்லா பக்கமும் பேசு பொருளா இருக்கு. அதனால உண்மையிலேயே சின்னம் என்ன, வந்துருச்சா அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவா விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் இனம்ங்கிறது ஐம்பதாயிரம் ஆண்டுகள் மூத்த ஒரு இனம். மொழி வந்து இந்த தமிழ் மொழி இயற்கையா தோன்றின மொழி. இந்த ஒரு நிலப்பரப்புல நீண்ட நாட்கள் தொடர்ந்து வாழ்ற ஒரு இனத்தை தான் தேசிய இனம் சொல்லுவாங்க. அப்படி அந்த அளவுகோல் வச்சு பார்த்தா மிக மூத்த தேசிய இனமா தமிழர்கள் தான் இருக்கும், தமிழ் இனம் தான் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டாலும், ஆனா அந்த மாதிரி இன்றைய நிலை நமக்கு தமிழர்களுக்கு இல்லை. ஏன்னா தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு கூட இல்லாத நிலை தான் இன்னைக்கு தமிழர்களுக்கு இருக்கு. அது ஓரளவுக்கு நிறைவடைந்த ஒரு இடமா இருந்தது ஈழம் தான். ஈழத்துல ஒரு தனி நாடே கட்டி எழுப்பியிருந்தாரு தலைவர். ஆனா அது மொத்தம் அழிக்கப்பட்டு முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதோட அந்த கனவும் சிதைக்கப்பட்ட நிலையில இருக்கு. அப்ப திரும்ப திரும்ப சொல்றதுதான், வீழ்வது தோல்வி அல்ல, ஆனா வீழ்ந்தே கிடப்பது தான் தோல்வின்னு. அப்படி நாங்க வீழ்ந்து கிடக்க மாட்டோம். தமிழினம் வீரம் மிக்க இனம், மீண்டும் மீண்டும் எழுந்து வருவோம், எங்களுக்கான உரிமைகளை கேட்போம், எங்களுக்கான நாட்டை அமைத்து காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் ஈழம் கோரிய ஈழத்திலிருந்து எழுந்த அந்த இன உணர்வு, ஈழம் ஏன் கிடைக்காம போச்சுன்னு பார்க்கும்போது இந்தியாவோட துரோகம், திராவிடத்தோட துரோகமும் கடைசி காலகட்டத்துல பெரிய அளவுக்கு வெளிப்பட்டது. இதெல்லாம் வெளிப்படும் போது அப்ப நாம வந்து எங்க தோத்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே அதிகமா தமிழர்கள் வாழ்ற நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்புல தமிழ் தமிழருங்கிற அரசியல் இல்லாததுதான் காரணம்ன்றதை உணர்ந்துதான் அதுக்கு பிறகு ஒரு பேரெழுச்சியோட தமிழ் தேசிய அரசியல் இங்க எழுந்து வருது. அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒற்றை குரல் தான் அதுக்கான மூலதனமா இருந்துச்சு. அது இன்னைக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. அப்போ நமக்கு நடந்த அந்த கொடுமை இனப்படுகொலையிலிருந்து நம்ம மீண்டு எழுந்து வரோம் அப்படிங்கிறத உலகுக்கு அறிவிக்கணும். அப்ப அந்த அந்த இனப்படுகொலையினால மே பதினெட்டை வந்து உலகம் முழுக்க எல்லாரும் நினைவு கூர்ந்தாலும் அதை வந்து இனப்படுகொலைன்னு சொல்லி நம்ம வந்து நம்ம வீழ்ந்துட்டோங்கிறத சொல்லாம, நான் சொன்னது போல வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி, நாங்க வீழ்ந்தே கிடக்கல, திரும்ப எழுந்து வரோம்னு சொல்லி தமிழின எழுச்சி பொதுக்கூட்டம்னு ஒவ்வொரு ஆண்டும் அந்த இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்கும். அதுபோலதான் பதினைந்து ஆண்டுகள் நடத்தி இந்த முறை பதினாறாவது ஆண்டாக அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில நாம் தமிழர் கட்சி தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம்னு இந்த முறை நடத்துறாங்க. கோயம்புத்தூர்ல நடக்க போகுது.
இது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறதா இருந்தாலும் இதை திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு, பதிய வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவ்வளவு தொன்மை இருக்கு, வரலாறு இருக்கு, இன்னும் தோண்ட தோண்ட நிறைய புதிய செய்திகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஆனா இவ்வளவு இருந்தும் நமக்குன்னு ஒரு இறையாண்மை பொருந்திய ஒரு நாடு இல்லாததுதான் ஒரு பெரிய துயரம். அதுக்கான போராட்டம் தான் இந்த தமிழ் தேசிய போராட்டம். ஈழம் தான் இறுதி இலக்குன்றத முடிவு செஞ்சுட்டு தான் கட்சியே தொடங்கப்பட்டது. அந்த இலக்குல இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு மாறுபாடும் இல்லாம, வேற சிந்தனையும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்களும் மொத்த கட்சியும் இயங்கிட்டு வருது. அந்த இயக்கத்தின் ஒரு வெளிப்பாடாக தான் இந்த முறையும் பெரிய அளவுக்கு இந்த பேரெழுச்சி பொதுக்கூட்டம் திட்டமிட்டிருக்காங்க, நடக்க போகுது. ஒவ்வொரு முறையும் நமக்கு கடைசி காலகட்டம் வரைக்கும் அனுமதி மறுக்கப்பட்டு அது ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த முறை இப்பவே அனுமதி கிடைச்சிருக்கு. கொடிசியா திடல்ல தான் நடக்க போகுது. அந்த திடல்ல இப்பவே முதற்கட்ட பார்வைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, தலைமையில இருந்து திட்டமிடல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் இந்த திட்டமிடல்கள் நடக்கும்போது நமக்கு எது பெரிய சிக்கலா இருக்குன்னா, ஒரு பக்கம் இந்த அனுமதி பெறுறது, இன்னொரு பக்கம் பொருளாதாரம் தான். இந்த முறையும் இந்த தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டத்தை கொடிசியா திடல்ல கோவையில நடத்துறதுக்கு ஒரு பெரும் பொருட்செலவு தேவைப்படுதுங்கிறது எல்லாரும் உணர்ந்ததுதான். உலக தமிழர்கள் எல்லாரோட கனவாகவும் இருக்கிறது தான் இந்த ஈழம்ங்கிற ஒரு தேசத்தை அடையிறது, தமிழர்களுக்கென்று ஒரு இறையாண்மை பொருந்திய நாடு அடையிறது. அந்த நாட்டை அடையிறதுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு, நம்மை நாமே திரும்பவும் வரலாற்றை திரும்பி பார்த்து கொள்வதற்கு, தேற்றிக் கொள்வதற்கு, மீட்டுருவாக்கம் செய்து வெல்வதற்கு ஒரு வழி அமைக்கிறது தான் இந்த இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள்லாம். இதுல நம்ம இனப்படுகொலையை நினைவு கூறுவோம், எல்லாமே நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதுக்கு ஆகிற பொருட்செலவுல நம்மளால இயன்றது, ஒவ்வொரு தமிழரும் அவங்களால இயன்ற பங்களிப்பை செலுத்தினாதான் இந்த விழிப்புணர்வு, இந்த அரசியல் மீளெழுச்சி இதெல்லாம் நடக்க முடியும். அதுல என்னுடைய பங்களிப்பை நான் செலுத்திட்டேன். அது போல நீங்களும் உங்களுடைய பங்களிப்பை செலுத்துனீங்கன்னா மிக சிறப்பா இருக்கும். ஓரளவுக்கு திட்டமிட்ட வகையில ஒரு பெரும் பொருட்செலவு தேவைப்படுது. எல்லாராலையும் நம்மளால இதை வந்து திரள் நிதி கட்சின்னு கிண்டல் செய்யற ஆட்கள்லாம் உண்டு. திரள் நிதி வாங்குறது தப்பு இல்லை, திருட்டு நிதி, பல நிதிகள் சேர்ந்து திருட்டு நிதிகளை உருவாக்குறது, மக்கள் பணத்தை திருட்டுத்தனமா திருடுறது, அதுதான் தப்பு. அதை செஞ்சுட்டு அவன் வெக்கமே இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம தமிழர்களுக்கான அரசியல் இங்க பேரெழுச்சி பெறணுங்கிறதுக்காக ஒவ்வொரு தமிழரும் அவங்களோட பங்களிப்பை செலுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை திரள் நிதியில செலுத்துறது எந்த பிழையும் இல்லை, திரள் நிதி வாங்குறது எந்த தவறும் இல்லை. பெருமையா சொல்லிக்கோங்க. நீங்க ஒவ்வொருத்தரையும் உங்களோட பங்களிப்பை செலுத்திட்டு குறைந்த அளவு அதை உங்களோட சுற்றம், நட்பு எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்க. முகநூல் இருந்துச்சுன்னா முகநூலில் பகிருங்க, கீச்சு ட்விட்டர் இருந்துச்சுன்னா ட்விட்டர்ல பகிர்ந்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட பகிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட வைங்க, மற்றவர்களும் பார்த்து அவங்களோட பங்களிப்பையும் செலுத்தணும். இது வந்து யாரோ தனி வீட்டுக்கான உரிமை கேட்கிற ஒரு கூட்டம் இல்லை, இது நாட்டுக்கான உரிமையை கேட்கிற கூட்டம். அப்போ நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இதுல பங்களிப்பு இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை எங்க செலுத்தலாம்னா donate dot Naam Tamilar dot O R G. மீண்டும் சொல்றேன், donate dot Naam Tamilar dot O R G அப்படின்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த இணையதளம் வரும். அந்த இணையதளத்துல போனீங்கன்னா கீழே வந்தால் அந்த இடத்துல தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டம்னே இருக்கும். அதில் சொடுக்குனீங்கன்னா, கிளிக் பண்ணீங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் இந்திய குடிமகனாக இருந்தால் மட்டும்தான் இந்த பங்களிப்பை உங்களால் செலுத்த முடியும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்திய கணக்கில் இருந்தால் அனுப்ப முடியும், இந்திய குடிமகனாக இருந்தால் தான் அனுப்ப முடியும். அதை பார்த்துட்டு உங்களால் இயன்ற பங்களிப்பை கட்டாயம் செலுத்துங்கன்றதை நம்ம இது வழியாக சொல்லிக்கிறோம். இப்போ நம்ம சின்னத்தை பற்றி பேச தான் வந்தோம், அதனால சின்னத்துக்கு போயிடுவோம். நான் ஏற்கனவே சொன்னது போல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வாரம் முன்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொன்ன உடனே அன்னையிலிருந்தே சில பேர்லாம் வந்து இதுதான் சின்னம் அதுதான் சின்னம்னு பேச தொடங்கிட்டாங்க. அங்கங்கே ஒரு ஒரு காணொலி போட்ட உடனே அது பரபரப்பாக நேத்தெல்லாம் சின்னம் வந்துருச்சுங்கிறது மாதிரி எல்லாரும் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. உண்மையை சொல்லணும்னா அதுக்கான எல்லா வேலைகளும் நாம் தமிழர் கட்சி சார்பாக செய்து முடிச்சாச்சு. வரைஞ்சி இதை மாதிரி சின்னங்கள் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கொடுத்தாச்சு. இன்னும் அதை இறுதி செஞ்சு அனுப்ப வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் வேலை. அந்த வேலை அந்த இறுதி செஞ்சு அனுப்புறதுக்கு தான் காத்திருக்கிறோம். உங்களை போல எல்லாருக்கும் அந்த ஆர்வம் உண்டு, எது நாம் தமிழர் கட்சியின் சின்னமா இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. உண்மையிலேயே நம்ம கடந்து வந்த பாதையை பார்த்தாலே தெரியும். இரட்டை மெழுகுவர்த்தி முதல்ல கொடுத்தாங்க. அது வச்சுட்டு ஒரு ரெண்டு தேர்தல் போட்டியிடும் போது அதுக்குள்ள அதை வேற ஒரு கட்சி கொடுத்து கடைசி நேரத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் கடைசி நேரத்துல தான் விவசாயி சின்னத்தை கொடுத்த, கரும்பு விவசாயி, அது கன்னா கிசான்னு சொல்லி அதை கொடுத்தாங்க. ஆனா அது மிக பொருத்தமா இருந்ததுனால அதை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து மகிழ்ச்சியா எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டு கொண்டு போய் சேர்த்து எல்லா வேலைகளும் நடந்துச்சு. இருபத்தொன்னுல பத்தொன்பது இருபத்தொன்னு ரெண்டு தேர்தலும் அதை வச்சு சந்திச்சா கடைசியில இருபத்தி நாலு தேர்தல் நெருக்கத்துல திரும்ப அந்த சின்னத்துக்கு ஒரு சிக்கலை உருவாக்குனாங்க. அது உருவாக்குனது யாரு, எதுக்கு, கடைசியில அதை யார் பயன்படுத்துறாங்க, இது எல்லாமே எல்லாருக்கும் நல்லா நினைவுல இருக்கும். அதுக்கு பிறகு அப்போ அந்த காலகட்டத்துல மீண்டும் அடுத்த சின்னமா நமக்கு கிடைக்கப்பட்டது தான் மைக் சின்னம், ஒலிவாங்கி சின்னம். அதையும் பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்து ஒவ்வொரு முறையும் இவங்க இந்த சின்னத்தை மாத்தினாலும் மக்கள்கிட்ட நம்ம மேல இருக்கிற எண்ணத்தை மாற்ற முடியல. அதனால தொடர் வளர்ச்சி பாதையில தான் இருந்திருக்கு நாம் தமிழர் கட்சி. இந்த முறை அதெல்லாம் முடிஞ்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினதுனால ஒரு சின்னம் உறுதியா நமக்கு கிடைக்கும், முன்கூட்டியே நமக்கு கிடைச்சிரும். அதுக்கான வேலைகள் தான் இப்ப நடந்திருக்கு, எல்லாம் கொடுத்தாச்சு, வந்துரும். எல்லாரும் விரும்பினது போலவே முன்பு ரொம்ப விருப்பமா வேலை செஞ்சு பயன்படுத்தின ஒரு சின்னத்தை போலவே ஒரு சின்னம் தான் வரக்கூடுங்கிறது தான் செய்திகளா இருக்கு. மிக விரைவில் மிக விரைவில் கட்டாயம் வரும். வந்துச்சுன்னா தலைமையிலேருந்து அறிவிப்புறான் அண்ணன் சீமான் அவர்களே அறிவிப்பாங்க. அது வரைக்கும் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, இதுதான் சின்னம் அதுதான் சின்னம், நான் முத சொல்றேன் அப்படின்னு முந்திக்கிட்டு சொல்றது இந்த வேலைகளை கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, கட்சி ஆதரவாளர்களாக இருப்பவர்களும் சரி, இதை வந்து நிறுத்திக்கிட்டா நல்லது. ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு செய்தியே தெரிஞ்சிருந்தாலும் அது உண்மையாகவே இருந்தாலும் ஒரு ஒழுங்குத்தன்மைன்னு இருக்கு. அது வர வேண்டியது தலைமையில இருந்தா வரணும். அண்ணன் சீமான் அவர்கள் தான் அறிவிக்கணும். அது வரைக்கும் உங்களுக்கு எது சின்னம்னு தெரிஞ்சே இருந்தாலும் அமைதி காப்பது தான் சரி. அந்த ஒழுங்குமுறை நம்ம யார்கிட்ட இருந்து வந்தோம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ நம்ம வந்து ஒரு மக்கள் இராணுவமா மாறணும்னா அந்த இராணுவத்துக்கான ஒரு ஒழுக்கம் நம்மள்கிட்ட இருக்கணும். அதையும் பின்பற்றுவோம். இன்றைக்கு ஈழத்தை பத்தி பேசினதுக்கும் ஒரு முக்கிய காரணம் இன்றைக்கு ஒன்றி போறது ஈழத்தந்தை ஐயா செல்வா அவர்களோட நினைவு நாள் இன்னைக்கு.
இங்க தமிழ் தமிழருங்கிற அரசியல் இப்பதான் மேலெழுச்சி பெறுது. ஆனா அந்த மண்ணுல ஏற்கனவே அந்த அரசியல் இருந்ததுனாலதான் அது ஒரு விடுதலை போராட்டமா மாறும்போது தலைவருக்கு ஒரு படையை கட்டுறதுக்கு எளிதா இருந்தது. அது ஏன் இருந்துச்சு அப்படின்னா, அந்த தமிழ் தமிழருங்கிற அரசியலை பெரிய அளவுக்கு அங்க எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி இணைத்து தமிழருங்கிற ஒரு தேசிய இனமா அவங்கள ஒன்றிணைச்சு வச்சது தந்தை செல்வா அவர்களுடைய பங்களிப்பு தான். அந்த பங்களிப்பை நம்மளால என்னைக்குமே மறக்க முடியாது. இன்னைக்கு அவரோட நினைவு நாள் அன்னைக்கு இந்த காணொலியும் போட்டு ஈழத்தை பத்தியும் பேசி அவரை பத்தியும் பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி, வணக்கம்.